நான் வேணுமா உன் அம்மா வேணுமா கண்டிஷன் போட்டாரா AishwaryaRai? புதுசு புதுசா கிளம்புதே. பிரபல இந்திய நடிகை AishwaryaRai 1994 உலக அழகியாக தேர்வு செய்யப்பட்டவர். ஹிந்தி, தமிழ், பெங்காலி, ஆங்கில மொழி படங்களில் நடித்து வருகிறார். மணிரத்னத்தின் இருவர் படத்தில் அறிமுகமானவர் அபிஷேக் பச்சனை திருமணம் செய்துள்ளார். AishwaryaRai 1999ஆம் ஆண்டு முதல் இந்தி நடிகர் சல்மான் கானுடன் டேட்டிங் எனப்படும் மேற்கத்திய கலாச்சார உறவில் இருந்திருந்தார். இந்த நிகழ்வு இந்திய செய்தித்தாள்கள் மற்றும் ஊடகங்களில் அதிகம் இடம்பெற்றது. பின்னர் இந்த இணை 2001ஆம் ஆண்டு பிரிந்தனர். இந்த ஜோடி பிரிந்த பொழுது ராய் பல்வேறு வகையில் துன்புற்றதாக ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டன. பின்னர் சல்மான் கான் இந்த செய்தியை டைம் ஆஃப் இந்தியா கட்டுரையில் மறுத்து பேசியிருந்தார். 2007ஆம் ஆண்டு ராய் இந்தி நடிகரும் அமிதாப் பச்சனின் மகனுமான அபிஷேக் பச்சனை மணமுடிந்தார். இவர்களது நிச்சயதார்த்த அறிவிப்பு 2007ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் நாள் வெளியிடப்பட்டது. பின்னர் அதே ஆண்டு ஏப்ரல் 20ஆம் தேதி இவர்களது திருமணம் பண் குடும்ப முறைப்படி நடந்தேறியது. இதனிடையே AishwaryaRai அபிஷேக் பச்சனுக்கும் பிரச்சனை என்ற தகவல் வெளியாயிருக்கும் சூழலில் அது குறித்து புதிய விஷயங்களை பத்திரிகையாளர் அந்தணன் தெரிவித்திருக்கிறார். உலக அழகி பட்டம் பெற்று இருவர் படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர் தான் AishwaryaRai. தமிழில் அறிமுகமான அவர் தொடர்ந்து பாலிவுட்டிலும் அதீத கவனம் செலுத்தினார். அதன் காரணமாக அவருக்கு பட வாய்ப்புகள் கிடைத்தது. அந்த படங்கள் ஹிட் அடித்ததால் டாப் ஹீரோயினாக வலம் வந்தார். மேலும் புகழின் உச்சிக்கே அவர் சென்றார். இடையே தமிழில் அவர் ஜீன்ஸ், கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், ராவணன், பொன்னியின் செல்வன், எந்திரன் உள்ளிட்ட படங்களில் நடித்தும் இருக்கிறார். சல்மானுடனான காதல் முறிவுக்கு பிறகு AishwaryaRai அபிஷேக் பச்சனை காதலிக்க தொடங்கினார். பிறகு இரண்டு வீட்டார் சம்மதத்துடன் கடந்த ஆண்டு திருமணமானது. திருமணத்திற்கு பிறகு AishwaryaRai தொடர்ந்து சினிமாக்களில் நடிக்கத்தான் ஆரம்பித்தார். இருவருக்கும் ஆராத்யா என்ற மகள் இருக்கிறார். சூழல் இப்படி இருக்க கடந்த சில வருடங்களாகவே அவர்கள் இரண்டு பேருக்கும் பிரச்சனை ஏற்பட்டதாகவும் அதனால் தான் அவர் அணிவித்த மோதிரத்தை அபிஷேக் பச்சன் தன்னுடைய விரலில் அணிந்து கொள்ளவில்லை என்றும் பேச்சு எழுந்தது. அது மட்டுமின்றி அபிஷேக் பச்சனிடம் இருந்து கூடிய விரைவில் அவர் விவாகரத்து பெற்று விடுவார் என்றும் கடந்த சில வாரங்களாகவே பரபரப்பு தகவல் வெளியாயிருக்கிறது. அது மட்டுமின்றி அமிதாப் பச்சன், ஜெயா பச்சனுடன் இருந்த AishwaryaRai தற்பொழுது அங்கிருந்து வெளியேறி தனது மகள் மற்றும் தாயுடன் தனியாக வசித்து வருவதாகவும் சில நாட்களுக்கு முன்பு பாலிவுட் வட்டாரம் தெரிவித்தது. அதே சமயம் ஆராத்யா படிக்கும் பள்ளி ஆண்டு விழாவுக்கு குடும்பமாக வந்திருந்தார் ஐஸ்வர்யா. ஆனால் அது வெறும் கண் துடைப்பு தான். உண்மையில் அவருக்கும் அபிஷேக் பச்சனுக்கும் இடையே உரசல் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது என்கின்றனர் ஒரு தரப்பினர். இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து பத்திரிகையாளர் அந்தணன் சில விஷயங்களை பேசியிருக்கிறார். தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் அபிஷேக் பச்சன் AishwaryaRai பிரச்சனை குறித்து எனக்கு தெரிந்த டெல்லி நிபுணர்களிடம் கேட்டபொழுது உண்மை என்கின்ற மாதிரிதான் சொல்லுகிறார்கள். என்ன பிரச்சனை என்று கேட்டால் வழக்கம் போலதான் எல்லோரின் வீட்டிலும் வருவது போன்ற மாமியார் மருமகள் பிரச்சனை தான் என்று கூறுகிறார்கள். AishwaryaRai வீட்டிலிருந்து வெளியேறிவிட்டார். அபிஷேக் பச்சனிடம் நான் முக்கியமா இல்லை உன் அம்மா முக்கியமா என்ற கேள்வியையும் அவர் முன் கைவிட்டதாகவும் சொல்லுகிறார். அதனால் தான் தனியாக ஒரு வீட்டில் தங்கலாமா என்ற யோசனைக்கும் அபிஷேக் வந்துவிட்டதாகவும் சொல்கிறார்கள் என்றனர்.